கிருஷ்ணர் ஒரு பச்சை தமிழர் என்றும் அவர் வாழ்ந்தது தென் தமிழகத்தில் என்றும் ஏற்கனவே நிறுவிவிட்டோம். இப்போது மகாபாரத கௌரவர்களை ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். குரவர்கள் மலை மக்கள் என்பது நிறுவப்பட்ட விடயம். குரவர் என்பதே கௌரவராக மாறியிருக்கும் என்பதை சில சான்றுகளோடு முன்பே குறிப்பிட்டிருந்தேன். இரண்டு வருடங்களுக்கு முன்பு இந்த செய்திகளை எனது விழியங்களின் பின்னூட்டங்களில் பதிவு செய்த போது ஒரு அன்பர் எனக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தார். அதில் அவர் துரியோதனனுக்கும் சகுனிக்கும் கேரள கொல்லம் மாவட்டத்தில் கோயில்கள் உள்ளன, அவற்றை பராமரிப்பவர்கள் குரவர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அவற்றின் படங்களையும் அனுப்பியிருந்தார். அப்போதிலிருந்தே அந்த கோயில்களுக்கு செல்ல வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்தேன். ஆறு மாதங்களுக்கு முன்பு எனது நண்பர்களுடன் கேரளாவிற்கு ஒரு விரைவு சுற்றுலா சென்றிருந்தேன். பாலக்காடு வழியாக கேரளத்தின் உள்நுழைந்து திருவனந்தபுரம் வழியாக வெளியேறினோம். இது கேரளாவில் எனது முதல் சுற்றுலா பயணம். துரியோதனன் கோயிலை முதன்மைக்குறியாக வைத்து வழியில் உள்ள முக்கியமான பல கோயில்களை ஆய்வு செய்து கொண்டே பயணித்தோம். சோட்டானிக்கரா பகவதியம்மன் கோயிலை தரிசித்துவிட்டு துரியோதனன் கோயிலை நோக்கி பயணப்பட்டோம். நீங்கள் இப்போது பார்ப்பது துரியோதனனுக்கான போர் வழி பெருவிருத்தி மலநாடா கோயில். இந்த கோயிலை பற்றி நான் மேற்கொண்டு சொல்வதற்கு முன்பாக துரியோதனனையும் இந்த கோயிலையும் பற்றி விக்கிபீடியா என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். அதை பார்ப்பதற்கும் முன்பாக அந்த கட்டுரை பகுதியை புரிந்து கொள்ள உதவும் சில கலைச்சொற்களை விவரிக்கிறேன். பறையர், இது மலைத்தொடர்களில் வாழும் மக்களுக்கான ஒரு பொதுவான பெயர். மலைத்தொடருக்கு வரை என்று பெயர். மலைத்தொடரில் வாழ்பவர்கள் வரையர், அதுவே பறையராக மருவியது. வேடர், பறையர்களில் வேட்டையாடுவதை முதன்மை தொழிலாக கொண்டவர்கள் வேடர் என்று அழைக்கப்பட்டனர். வெட்டு என்ற சொல்லிலிருந்தே வேட்டை என்ற சொல் வந்தது. விலங்குகளை வெட்டி உண்பவர் வேடர். வேடர் சார்ந்த சொல்லாட்சிகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவை கருதி இவற்றை இறுதியில் மீண்டும் குறிப்பிடுவோம். குரவர், பறையர்களில் குருகுல கல்வி கற்று மருத்துவம், விஞ்ஞானம், விண்ணாராய்ச்சி, சோதிடம் போன்ற கலைகளை கையாள்பவர்கள் குரவர் என்று அழைக்கப்பட்டனர். சித்தர் என்பதன் மலையக பெயர்தான் குரவர் என்பது. சித்தர் என்பது பிற்கால சொல். இவர்கள் ஞான பணியாளர்கள். குரவர் என்ற சொல் கூறு என்ற சொல்லிலிருந்து உருவானது. எப்படி? படித்தவர்கள் மற்றவர்களுக்கு போதிப்பார்கள் அல்லவா? கூறு என்பது போதி என்று பொருள்படும். சத்தங்களே சொற்களாயின என்று ஏற்கனவே நிறுவினோம் அல்லவா? இனிமையாக பாடும் குயிலின் கூ என்ற சத்தத்திலிருந்தே கூறு என்ற சொல்லை உருவாக்கினர் தமிழர். ஆக கூறுபவன் குறவன். குறவர்கள் படித்தவர்களாதலால் குறவர்களிடமிருந்தே அரசர்கள் உருவாகினர். சித்தர்களாகிய குறவர்களில் புகழ் வாய்ந்தவர்கள் அரசராயினர். சிவனே மனித குலத்தின் முதல் குறவனும் முதல் அரசனுமாவான். எனவே பறையர்களில் படித்த மற்றும் அரசாளும் குழுக்களே குறவர் எனப்பட்டனர். மலநாடா, மலைநாடு என்பதன் சமஸ்கிருதமயமான சொல்லே மலநாடா. மால் பிளஸ் ஐ மாலை மலை. மால் என்பது கருப்பு என்று பொருள்படும். ஐ என்பது அழகு என்று பொருள்படும். எனவே மாலை அல்லது மலை என்றால் கருப்பழகு என்று பொருள். கருப்பழகு என்ற பொருளிலேயே முன்னிரவை குறிக்கும் மாலை என்ற சொல்லும் மலை என்ற சொல்லும் உருவாகின. நாடு எல்லை கற்களால் வரையறுக்கப்பட்டு முறையான ஆட்சி நடைபெறும் பகுதியே நாடு என்பது. நாடு என்பதின் ஆர்வமூட்டும் சொல்லாய்வை இந்த விழியத்தின் இறுதி பகுதியில் அளிக்கிறேன். ஆக மலைநாடு என்பது மலையரசு என்று பொருள்படும். கொட்டாரம். குரவர் அரசரின் மாளிகையே கொட்டாரம் எனப்படுவது. கட்டு பிளஸ் ஆரம் கட்டாரம் கொட்டாரம். கட்டு என்ற சொல் கயிற்றால் கட்டியதிலிருந்து வந்த சொல். ஆதிகால குடில்கள் மரக்கழிகளை வட்டமாக கட்டி அமைக்கப்பட்டவை. ஆரம் என்றால் வட்டம் என்று பொருள். நீங்கள் காண்பவை அப்படி உருவானவையே. இவற்றின் பலவிதமான மாற்று வடிவங்களே குரவர்களின் ஆதிகால கொட்டாரங்கள். இவை போன்ற மாளிகைகளிலிருந்தே அவர்கள் தங்களது ஆட்சி பகுதியை அரசாண்டனர். அப்பப்பன். குரவர்கள் இதை அப்பூப்பன் என்றும் அழைப்பார்கள். இந்த சொல்லுக்கு பாட்டன் என்று பொருள். அப்பாவுக்கு அப்பா, பாட்டன் அல்லது தாத்தா. மலையாளிகள் அப்பப்பன் என்று அழைக்கின்றார்கள். இதன் உண்மை பொருள் இதுவாக இருந்தாலும் அப்பூப்பன் என்பது மலைநாட்டின் அரசனும் தலைமை பூசாரியும் ஆவார். இவருக்கு ஊராளி என்ற பெயரும் உண்டு. நான் ஏற்கனவே சொன்னது போலவே மலை மக்களில் குரவர்களில் ஒருவரே ஊராளியானார்கள். இந்த கலைச்சொற்களின் பொருளறிந்த நாம் இப்போது இந்த கட்டுரை பகுதியை படிப்போம். வனவாசம் சென்ற பாண்டவர்களை தேடி தென்னக காடுகளை கடந்து துரியோதனன் மலைநாட்டு மலைப்பகுதியை அடைகிறார். அப்போது அவர் களைப்படைந்திருந்ததால் வடமேற்கில் உள்ள வீட்டிற்கு சென்று குடிக்க நீர் கேட்கிறார். அது மலைநாட்டின் அரசனான அப்பூப்பன் வாழும் கடுத்தம்மசேரி கொட்டாரமாகும். ஒரு வயதான மூதாட்டி அவருக்கு கள் கொடுக்கிறார். இது மரியாதை நிமித்தமாக செய்யும் மலைநாட்டு வழமை. துரியோதனன் அதை விரும்பி பருகினார். ஆனால் அந்த பெண் அணிந்திருக்கும் கொரத்தாளியை பார்த்தவுடன் அந்த பெண் குறவர் சமூகத்தைச் சேர்ந்த தீண்டத்தகாத கீழ்ச்சாதி பெண் என்பதை புரிந்து கொள்கிறார். தெய்வீக மனம் வீசும் அந்த இடத்தையும் அம்மக்களின் அமானுட சக்திகளையும் வைத்து பிறகு தன்னை தேற்றிக் கொள்கிறார். பிறகு மன்னன் துரியோதனன் அங்குள்ள மலை மீது அமர்ந்து தமது பிரஜைகளின் நலனுக்காக சிவனை வழிபடுகிறார். குறவர்களின் தேவஸ்தானத்திற்கு நூறு ஏக்கர் விளைநிலத்தை தருமமாக அளிக்கிறார். இப்போதும் கூட இந்த நிலத்தின் சொத்து வரி துரியோதனன் என்ற பெயரிலிருந்தே வசூலிக்கப்படுகிறது. நான் வாசித்த கட்டுரை பகுதியிலிருந்து கீழ்காணும் செய்திகளை ஊகிக்கலாம். கேரள மக்களிடம் பன்னிரண்டு வருட கால வனவாசத்தில் இருந்த பாண்டவர்களை தேடித்தான் துரியோதனன் கேரளம் வந்தான் என்ற புரிதல் உள்ளது.
இயல்பாகவே சமஸ்கிருத மகாபாரதத்தின் கூற்றுப்படி வட இந்தியாவின் டெல்லி பகுதியிலிருந்தே துரியோதனன் வந்ததாக கருதுகின்றனர். இந்த தவறான புரிதல் சமஸ்கிருத இலக்கியங்கள் மூலமாக இம்மக்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. துரியோதனன் இந்த பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அவர் வட இந்தியாவிலிருந்து இங்கு வரவில்லை என்றும் நாம் இப்போது நிறுவ இருக்கிறோம். இக்கட்டுரை பகுதி மலைமக்கள் குரவர் என்றும் அப்பூப்பன் இம்மக்களின் தெய்வீக தலைவர் என்றும் அவர்களின் தேசம் மலைநாடாவென்றும் குறிப்பிடுகிறது. அப்பூப்பன் மலைநாடாவின் நிர்வாக தலைமையிடமான கொட்டாரத்தில் வாழ்பவர் என்றும் குறிப்பிடுகிறது. இக்கட்டுரை பகுதி குரவர்களை தீண்டத்தகாத கீழ்சாதி என்கிறது. இது ஒரு கேவலமான பிதற்றல். ஏனென்றால் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தீண்டாமை இந்திய மண்ணில் இல்லவே இல்லை. தீண்டாமை வட இந்தியாவில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புதான் யூத பிராமணர்களால் திணிக்கப்பட்டது. இதுவே தென்னிந்தியாவில் ஏறத்தாழ ஆயிரத்தி எழுநூறு வருடங்களுக்கு முன்புதான் யூத பிராமணர்களால் திணிக்கப்பட்டது. இந்த விழியத்தின் முதன்மை குறிக்கோள் துரியோதனன் வட இந்தியர் இல்லை என்றும் அவர் தென்னிந்தியாவில் சேர நாட்டைச் சேர்ந்தவர் என்றும் நிறுவுவதே. துரியோதனன் கோயிலை பார்த்தவுடன் அங்கே உரு வழிபாடு இல்லை என்பதை கண்டதும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளானேன். அது ஒரு கலாசார அதிர்ச்சி. அதுவரை இந்தியாவெங்கும் உரு வழிபாடே இருந்தது என்றிருந்த என்னை இப்போது நான் காணும் யதார்த்தம் உலுக்கியது. உலகின் மிக பழைய இனமான குறவர்களிடம் உரு வழிபாடு இல்லை. இங்கு துரியோதனன் என்று குறிக்கும் உருவத்திற்கு பதிலாக தரையிலிருந்து உயர்ந்து நிற்கும் ஒரு மேடையை துரியோதனனாக வழிபடுகின்றனர். இந்த உயர்ந்த மேடையை அவர்கள் அல்தரா என்று அழைக்கின்றனர். அல் பிளஸ் தரா அல்தரா. அல் என்றால் இல்லை என்று பொருள். தரா என்பது தரை என்பதின் மருவிய வடிவம். அல்தரா என்பதின் நேரடி பொருள் தரை இல்லை, உயர்ந்த மேடை என்று பொருள். இது ஒரு சமாதி போன்ற அமைப்பு. துரியோதனன் இவர்களின் முன்னோர்களில் வரலாற்றில் நின்றவர். அவர் போரில் இறந்திருந்தாலும் அவரது நினைவாக எழுப்பப்பட்ட சமாதிதான் இது. குரவர்கள் தங்களது முன்னோர்களை அல்தராக்களாக கொண்டு அவற்றின் முன் அவர்கள் விரும்பிய பொருட்களை படைத்து வழிபடுகின்றனர். அப்படி படைக்கப்படும் பொருள்கள் கள், பட்டாடை, இளநீர், வெற்றிலை, பாக்கு, புகையிலை, கருப்பு கோழி போன்றவை. பட்டாடையை அவர்கள் இரண்டு வண்ணங்களில் படைக்கின்றனர். சிவனை குறிக்க சிவப்பு பட்டையும் காளியை குறிக்க கருப்பு பட்டையும் படைக்கின்றனர். துரியோதனன் கோயிலுக்கு அருகில் கொட்டாரம் என்றழைக்கப்பட்ட இன்னும் ஒரு வழிபடுதலம் இருந்தது. கடுத்தம்மசேரி என்றழைக்கப்பட்ட அந்த கொட்டாரத்திற்கு சென்றோம். விஸ்வன் என்ற ஒரு குறவரை அந்த கொட்டாரத்தில் சந்தித்து அந்த இடத்தை பற்றி விசாரித்தோம். அவருக்கு ஓரளவுக்கே ஆங்கில புலமை இருந்தது. ஆனாலும் துரியோதனர்கள் குறவர்களே, ஆரிய பிராமணர்கள்தான் அவர்களை கௌரவர் என்று அழைத்தனர் என்பதை எங்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தார். இதை அவர் சொல்லும் போது எனது நண்பர்கள் என்னை கண்டு உவகையோடு புன்னகைத்தனர். ஏனென்றால் அவர்களிடம் பல காலங்களுக்கு முன்பே குரவர்தான் கௌரவராக மருவியது என்று சொல்லியிருந்தேன். அதை இப்போது ஒரு மலையாள குரவரின் வாயாலேயே கேட்கும்போது எனது கூற்றின் உண்மைத்தன்மையை உணர்ந்து மகிழ்ந்து பாராட்டினார்கள். துரியோதனனை பற்றி குரவர்களிடமுள்ள புரிதலை விஸ்வன் எங்களிடம் சொன்னார். துரியோதனன் தான் பாண்டவர்கள் மீது நடத்தவிருக்கும் நிழல் யுத்தத்திற்கு ஆதரவு வேண்டியே அப்பூப்பனை அவரது கொட்டாரத்தில் சந்திக்க வந்தார். அந்த நிழல் யுத்தத்தின் ஒரு பகுதி பாண்டவர்களை அப்பூப்பனின் அமானுட சக்தியால் கொல்வது. அப்பூப்பன் இதற்கு சம்மதியாமல் துரியோதனனை கண்டித்தும் அனுப்பினார். அப்பூப்பனின் மனமாற்றத்திற்காக துரியோதனன் கொட்டாரத்திற்கு அருகிலேயே சில மாதங்கள் தங்கியிருந்தார். அப்படி தங்கியிருந்த துரியோதனனை கௌரவிக்கும் விதமாகத்தான் அவர் தங்கியிருந்த இடத்திலேயே இக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. இது குரவர்களிடம் உள்ள புரிதல். விஸ்வன் அவர்கள் நிழல் யுத்தத்திற்கு அப்பூப்பன் சம்மதிக்கவில்லை என்பதை பலமுறை சொல்லிக் கொண்டிருந்தார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், மலைக்குறவர்கள் நல்லவர்கள் என்றும் சகுனிதான் அவர்களது மனதை கெடுத்து நிழல் யுத்தங்களுக்கும் பிறகு முழு போருக்கும் குரவர்களை தள்ளியவர் என்பதுதான். நிழல் யுத்தம் பற்றிய பழங்குடி கதை சொல்லும் மறைமுக செய்தி என்னவென்றால், சகுனி குரவர் அல்ல, வெளியாள் என்பதே. ஏற்கனவே சகுனி ஒரு யூதன் என்பதையும் அவன் இங்கு வந்தது வியாபார நிமித்தமாக என்பதையும் நிரூபித்துள்ளோம் என்பதை நினைவில் கொள்க. விஸ்வன் அவர்கள் குரவர் என்ற பெயரே கௌரவர் ஆனது என்று நான் ஏற்கனவே ஊகித்திருந்ததை உறுதி செய்தார். விஸ்வன் மூலமாகத்தான் முதன் முதலாக நிழல் யுத்தம் என்ற சொல்லையே நாங்கள் கேள்வியுற்றோம். நிழல் யுத்தத்தை திட்டமிட்டது சகுனியே என்பது நாம் அறிந்தது. ஆனால் விஸ்வன் மூலமாக அவை குரவர் சமூகத்தின் முழு ஆதரவோடு நடைபெறவில்லை என்பதையும் அறிகிறோம். அடுத்து விஸ்வன் சொன்னது எங்களை இன்ப அதிர்ச்சியில் உறைய வைத்தது. கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா மாவட்டங்களில் நூற்றி ஓரு மலைநாடுகள் உள்ளன என்ற செய்திதான் அது. நூறு கௌரவர்கள் என்று அழைக்கப்பட்ட நூறு குரவர் அரசர்கள் ஒன்று சேர்ந்து ஐந்து பாண்டிய அரசர்களோடு போர் செய்தனர் என்ற எனது ஊகத்தை விஸ்வன் அவர்கள் உறுதி செய்துள்ளார். எனது ஊகங்கள் உண்மையாவது கண்டு மகிழ்வுற்றேன். நாங்கள் மீண்டும் மலைநாட்டிற்கு வருவதாகவும் அப்போது விஸ்வன் எங்களை இந்த நூற்றி ஒரு மலைநாடுகளில் எத்தனை மலைநாடுகளுக்கு அழைத்துச் செல்ல முடியுமோ அத்துணை மலைநாடுகளுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்றும் வேண்டினோம். அவர் அதுவரை ஐம்பத்தோரு மலைநாடுகளை ஆய்வு செய்து பார்வையிட்டுள்ளதாகவும் சொன்னார். எங்களால் எவ்வளவு நேரம் ஒதுக்க முடியும் என்பதை பொறுத்து இந்த ஐம்பத்தி ஓரு மலைநாடுகளில் எவ்வளவு பார்க்க முடியுமோ பார்க்கலாம் என்றார். பிறகு அவரிடமிருந்து அப்போதைக்கு விடைபெற்றோம். இரண்டு மாதங்களுக்கு பிறகு இதற்காகவென்றே மலைநாட்டு பயணம் மேற்கொண்டோம். விஸ்வன் அவர்கள் ஐந்து நாட்களுக்கு எங்களோடு சேர்ந்து பயணித்து இருபத்தைந்து மலைநாடுகளை காண்பித்தார். இந்த இருபத்தைந்து மலைநாடுகளை சுற்றி பார்க்கும்போது பின்வரும் பொதுவான விடயங்களை அவதானித்தோம். ஒவ்வொரு மலைநாட்டிலும் அந்தந்த நாட்டின் ஆதி நிர்வாக அலுவலகமான கொட்டாரம் என்ற அமைப்பு இருந்தது. ஒவ்வொரு கொட்டாரத்தின் அருகிலும் ஒரு துரியோதனன் கோயில் உள்ளது. அந்த கோயில்கள் எல்லாமே வானம் பார்த்த கோயில்களாகவே இருந்தன.
எல்லா கோயில்களிலும் அல்தரா என்ற மேடையையே தங்களின் முன்னோர்களின் நினைவிடமாக வழிபட்டனர். அங்கே எங்கும் உருவ வழிபாடு இல்லை. சில இடங்களில் அல்தரா மீது சிவலிங்கமோ காளையோ அல்லது இரண்டுமோ காணப்பட்டன. ஏனைய கேரள பகுதிகளில் கூட உருவ வழிபாடு உள்ளபோது மலைக்குறவர்களிடம் அது இல்லாதது என்னுள் பெரும் வியப்பை ஏற்படுத்தியது. பண்பாடு காக்கும் எளிய பழங்குடிகளே மலை மக்கள் என்பதால் தங்களின் ஆதி வாழ்முறைகளை சீர்கெடாமல் தக்க வைத்துக் கொண்டுள்ளனர். அதன் பொருள் என்னவென்றால், நீரூழி காலத்திற்கு முன்பு மனித இனம் உருவ வழிபாடு கை கொள்ளவில்லை என்ற ஆழமான உண்மையே. முருகன்தான் உருவ வழிபாட்டை முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வந்தார் என்பதை பிறகு வேறொரு விழியம் வழியாக விவரிக்கிறேன். ஆக ஜுடாஇசம், இஸ்லாம் போன்ற அப்ரஹாமிய மதங்களின் உருவமில்லா வழிபாடு குமரி கண்டத்திலேயே உருவானது. அது யூதர்களால் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. நீரூழி காலத்தில் குமரியிலிருந்து வெளியேறிய நோவா தன்னோடு சிவனையும் காளியையும் கொண்டு சென்றார். ஆனால் அப்போது உருவ வழிபாடு இல்லை. நோவாவின் வழிவந்தவர்களே யூதர்கள். எனவே யகோவா, ஜஹோவா, யாவே என்றெல்லாம் அழைக்கப்படும் யூதர்களின் இறைவன் சிவனே. யகோவா என்பது யாக்கோவன் என்பதன் திரிபே. யா பிளஸ் கோவன், யாக்கோவா, யகோவா. யா என்றால் தெற்கு, கோவன் என்றால் அரசன். எனவே யகோவா என்றால் தென்னரசன் என்று பொருள். தட்சிணாமூர்த்தி என்ற சிவனின் இன்னும் ஒரு பெயருக்கும் தென்னரசன் என்றே பொருள். யூதர்கள் அறிவார்களோ இல்லையோ, ஜெகோவா என்பது நீரில் மூழ்கி போன குமரிக்கண்டத்தின் தட்சிணாமூர்த்தியாகிய சிவனே. இஸ்லாம் மார்க்கத்தின் முதல் இறை தூதர் ஈசனே என்பதற்கு அம்மதத்தின் பெயரே சான்று கொடுக்கிறது. ஈசா பிளஸ் லாமா, ஈசல்லாமா, இசல்லாமா, இஸ்லாம். லாமா என்பது சந்நியாசி, அதாவது இஸ்லாமிய முறையில் இறை தூதுவர். எனவே இஸ்லாம் என்பதன் பொருள் இறை தூதுவனாகிய ஈசன் என்பதே. ஆக அரூப வழிபாடு யூதர்களின் கண்டுபிடிப்பல்ல, அது நீரூழி காலத்திற்கு முன்பிருந்த வழிபாட்டு முறை. யூதர்கள் இன்றும் ஈசனையே உருவமில்லாமல் வழிபடுகின்றனர். நீரூழி காலத்திற்கு முன்பு நிலவிய அல்தரா எனும் சமாதி வழிபாடுதான் இன்றும் மலைக்குறவர்களால் தொடரப்படுகிறது. நோவா தன்னோடு கொண்டு சென்ற அல்தரா வழிபாடுதான் இன்று யூதர்களின் சினகாகுகளில் அல்டார் வழிபாடாக மருவியுள்ளது. சிவன் போன்ற சித்தர்கள் குகைகளில் வாழ்ந்தவர்கள். முருகனுக்கு குகன் என்ற பெயருள்ளதை கவனியுங்கள். எனவே சித்தர்கள் வாழ்ந்த குகைகள் வழிபடு தலங்களாக இருந்தன. அதுவே தமிழகத்தில் பிற்காலத்தில் கோயில்களாகவும் மாறின. அதே போல யூதர்களின் வழிபடுதலம் சின்ன குகை என்று அழைக்கப்பட்டு அது மருவியே சினகாக் என்றாகியுள்ளது. சின்ன குகை, சினகாக். விஸ்வன் அவர்கள் ஐம்பத்தோரு மலைநாடுகளை ஆய்வு செய்துள்ளார். அவற்றில் நாங்கள் இருபத்தைந்து மலைநாடுகளை பார்வையிட்டோம். கேரளாவில் நூற்றி ஒரு மலைநாடுகள் உள்ளன என்ற விஸ்வனின் கூற்றை உறுதி செய்யும் விதமாக பத்தனம்திட்டா மாவட்டத்தில் நூறு நாடு என்ற ஊரே உள்ளது. அங்கு ஒரு நாள் மதிய உணவு சாப்பிட்டோம். ஆக சாரமாக நூறு நாடு என்று ஒரு ஊரே இருக்கிறது.
நாங்களும் இருபத்தைந்து மலைநாடுகளை கண்கூடாக பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தைந்து மலைநாடுகளில் நான்கு மலைநாடுகளில் துரியோதனன், சகுனி, துச்சாதனன், துச்சலை ஆகியோருக்கு ஒரு மலைநாட்டிற்கு ஒன்று என்ற விதத்தில் கோயில்கள் இருப்பது விஸ்வனின் கூற்றை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் உறுதி செய்தது. எனவே ஏனைய மலைநாடுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு துரியோதனனுக்கானது என்பது உறுதியாகிறது. கேரளத்தில் துரியோதனன் என்ற கருத்திற்கு இரண்டு கதைகள் உண்டு. ஒன்று, வனவாசத்தில் இருந்த பாண்டவர்களை தேடி கேரளம் வந்தார் என்பது. இன்னொன்று, பாண்டவர்கள் மீது தாம் தொடுக்கும் நிழல் யுத்தத்திற்கு ஆதரவு வேண்டி அப்பூப்பனைக்கான கடுத்தமசேரி கொட்டாரம் வந்தார் என்பது. இந்த இரண்டில் எது உண்மையானாலும் துரியோதனன் வரலாறு பாடும் ஒரே ஒரு மலைநாடோ அல்லது கோயிலோதானே இருக்க வேண்டும். ஆனால் சரியாக நூற்றி ஒரு மலைநாடுகளும் அவற்றின் கோயில்களும் உள்ளனவே. எனவே நூறு கௌரவர்கள் என்பது நூறு மலைநாட்டு குரவர் அரசர்களை குறித்தது என்பதே உண்மை. நூற்றி ஓராவது மலைநாடு துச்சலை என்ற குரத்தி ஆண்டது. எனவே சமஸ்கிருத மகாபாரதம் கூறும் நூறு துரியோதனர்கள் திருதராஷ்டிரனின் மகன்கள் இல்லை. மனித இனத்தின் வரலாற்றில் ஒரு பெண் நூறு பிள்ளைகளை பெற்றெடுத்த வரலாறும் இல்லை. காந்தாரி நூறு பிள்ளைகளை பெற்றெடுத்த கதை ஒரு பொறுக்க முடியாத அசிங்கம். காந்தாரி கருவுற்று இரண்டு ஆண்டுகளாகியும் பிள்ளை பெற இயலவில்லையாம்.
பெண்ணுக்கு அழகு பத்து மாதத்தில் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது.
காலம் கடந்தும் பிள்ளை பெறாததால் திருதராஷ்டிரன் காந்தாரியை கடுமையாக கடிந்து கொள்கிறார்.
அதற்கு யோக்கியதை இல்லாதவனோடு வாழ்வதை விட சாவதே மேல்.
எரிச்சலடைந்த காந்தாரி அரண்மனை பணிப்பெண்களை கட்டளையிட்டு தனது வயிற்றில் உலக்கையால் குத்தச் சொல்லுகிறாள். அதன் பிறகு ஒரு சதைப்பிண்டத்தை ஈழ்கிறாள். வியாசர் அந்த சதைப்பிண்டத்தை நூற்றி ஒரு பகுதிகளாக பகுத்து நூற்றி ஒரு மட்பாண்டங்களில் இடுகிறார். ஒவ்வொன்றிலும் நெய் ஊற்றப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு மூடி வைக்கப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவற்றின் மூடிகள் திறக்கப்பட்ட போது ஒவ்வொரு மட்பாண்டத்திலும் முழுதாக வளர்ச்சியடைந்த இயல்பான குழந்தை ஒன்று இருந்ததாம். மன நோயாளிகளால் தான் இத்தகைய கதைகளை எழுத முடியும். பைத்தியங்களால் மட்டும்தான் இவற்றை நம்பவும் முடியும். தமிழரின் மகாபாரதத்தை திருடியவர்களுக்கு ஒரு அறிவுபூர்வமான பொய்க்கதையை கூட சொல்ல முடியவில்லை.
துஸ்ஸகன், துச்சலன், ஜலசந்தன்.
எனவே திருதிராட்ஷன் துரியோதனர்களின் தந்தை அல்ல. பாண்டியரோடு சண்டையிட ஏனைய நூறு மலைநாட்டு மன்னர்களை ஒருங்கிணைத்தவரே திருதிராட்ஷன். இதை நிறுவும் உண்மையே கேரளத்தில் உள்ள நூறு மலைநாடுகள். அது மட்டுமல்ல, நான்கு மலைநாடுகளில் மகாபாரதத்தின் முக்கியமான நான்கு பாத்திரங்களுக்கு தனித்தனியே ஒரு மலைநாட்டிற்கு ஒன்றாக நான்கு கோயில்கள் உள்ளன. அவை போருவழி பெருவிருத்தி மலநாடா துரியோதனன் கோயில். இந்த மலைநாடே மகாபாரத போரை வழிநடத்திய மலநாடு. இதன் அரசனே திருதிராட்ஷன் என்று அழைக்கப்பட்டவர். அவர் நூறு துரியோதனர்களில் ஒருவர். இக்கோயிலின் பெயரே அதற்கு சான்றாக நிற்கிறது. திருதிராட்ஷன் நூறு மலைநாடுகளின் படைகளை ஒன்று திரட்டி பெருவிருத்தி செய்ததைத்தான் இக்கோயிலின் பெயரிலுள்ள பெருவிருத்தி என்ற சொல் குறிக்கிறது.
திருட்டு என்ற சொல்லிலிருந்தே திருதிராட்ஷன் என்ற பெயர் வந்தது என்பதை ஏற்கனவே சொல்லாய்வால் உறுதி செய்துள்ளேன். இந்த மலைநாட்டின் பெயர் போர்வழி. அதாவது திரட்டப்பட்ட படைகள் குருஷேத்திரத்தை நோக்கி இங்கிருந்தே புறப்பட்டதால் இந்த இடத்திற்கு இன்றும் போர்வழி என்ற பெயர் நிலைத்துவிட்டது. எனவே இந்த கோயிலின் பெயரே துரியோதனர்கள் ஒருவர்தான் திருதிராட்ஷன் என்ற எனது கண்டுபிடிப்பை உறுதி செய்யும் மற்றும் ஒரு ஆதாரம். மேலும் கர்ணன், துரோணர் போன்றவர்களுக்கும் இந்த கோயிலின் அருகில் கோயில்கள் இருப்பது இந்த கோயிலின் துரியோதனனே படை திரட்டிய திருதிராட்ஷன் என்பதை நிறுவும் சான்று. இக்கோயிலுக்கு மொத்தத்தில் பதினான்கு துணை கோயில்கள் உள்ளன. இது மற்ற மலைநாட்டு கோயில்களுக்கு இல்லாத சிறப்பு. எனவே இந்த கோயிலின் துரியோதனனே திருதிராட்ஷன் என்பது சந்தேகமில்லாமல் நிறுவப்பட்டுள்ளது. இந்த கோயிலை துரியோதனன் கோயில் என்பதை விட திருதிராட்ஷன் கோயில் என்று அழைப்பதே சாலச் சிறந்தது. பவித்ரேஸ்வரம் மலநாடா சகுனி கோயில். பவித்ரேஸ்வரம் பற்றி விக்கிபீடியாவில் உள்ளதை படித்து காண்பிக்கின்றேன். மகாபாரத போரின் போது சகுனி தனது கௌரவ சொந்தங்களோடு நாடு முழுவதும் பயணித்தார் என்று நம்பப்படுகிறது. இப்போது இந்த கோயில் இருக்கும் இடத்திற்கு அவர்கள் வந்தபோது தங்களது ஆயுதங்களை தங்களுக்குள் பகுத்து கொண்டார்கள். அப்போதிலிருந்து இந்த இடம் பகுத்தீஸ்வரமாக அறியப்பட்டு இப்போது பவித்ரேஸ்வரமாக ஆகியுள்ளது. மேற்சொன்ன பத்தியிலுள்ள செய்தி முழுமையில்லாத செய்தி. ஆயுதங்களை பகுத்து கொண்டனர் என்றால் என்ன, அதை ஏன் இங்கு வந்து பகுத்து கொண்டனர் என்ற கேள்விகளுக்கு விடை இல்லை. இம்மக்களுக்கு இவர்களின் சரியான தொன்மை வரலாறு தெரியவில்லை. எனவே இப்படி யோசித்து பார்ப்போமா? இந்த இடத்தில் ஒரு ஆயுத தொழிற்சாலை இருந்திருந்தால் போருக்கு தயாராகும் போது ஆயுத கிடங்கிலுள்ள ஆயுதங்களை தமக்குள் கௌரவர்கள் பகுத்து கொண்டிருக்கலாம் அல்லவா? மேற்சொன்ன பத்திக்கு இப்போது முழு அர்த்தம் கிடைக்கிறது. இந்த கருத்தை உறுதி செய்யும் ஆதாரமாக பகுத்தீஸ்வரம் அமைந்துள்ள மாவட்டம் கொல்லம் என்று அழைக்கப்படுகிறது. கொல்லர் என்றால் உலோகத் தொழில் செய்பவர் என்று பொருள். கொல்லர்கள் கத்தி, வில், வாள், கதை போன்ற ஆயுதங்களை செய்பவர்கள். இத்தகைய கொல்லர்கள் நிறைந்துள்ள இடமே கொல்லம் என்று பெயர் பெற்றது. இங்கு ஆயுத கிடங்கு இருந்ததால் இந்த ஆயுதங்களை கௌரவர்கள் தங்களுக்குள் பகுத்து கொண்டதால் இந்த இடத்திற்கு பகுத்தீஸ்வரம் என்று பெயர் வந்தது என்று இந்த விக்கி செய்திக்கு பொருள் கொள்ளலாம். ஆனால் இவர்கள் இங்கு ஆயுதங்களை பகுத்து கொண்டதால் தான் இவ்வூருக்கு இப்பெயர் வந்ததென்றால் பகு நாடாவென்றோ அல்லது பகுச்சேரி என்றோ அல்லது அவற்றின் மருவிய வடிவமாக பவித்ர நாடாவென்றோ அல்லது பவித்ர சேரி என்றோ தானே பெயர் பெற்றிருக்க வேண்டும். அதை விடுத்து பகுத்தீஸ்வரம் என்று ஈஸ்வரனையும் சேர்த்து இப்பகுதிக்கு பெயர் வைக்க காரணம் என்ன? மேலும் தென்கேரளத்தில் எங்குமே ஈஸ்வரம் என்ற பெயரில் ஊர்கள் இல்லாத போது இந்த இடத்திற்கு ஈஸ்வரம் என்ற பெயரிட்டதில் ஒரு ஆழமான பொருள் இருக்க வேண்டும்.
இந்த புதிருக்கு விடை காண வேண்டுமானால் பகு என்ற சொல்லையும் ஈஸ்வரம் என்ற சொல்லையும் சேர்த்தே பொருள் காண வேண்டும். ஆயுதங்கள் தயாரிக்க வேண்டுமானால் அதற்கான மூலப்பொருளான இரும்போ அல்லது மற்ற உலோகங்களோ தேவை. உலகில் முதன் முதலாக இரும்பை அதன் கனிமத்திலிருந்து பகுத்தெடுத்தவர் ஈசனே. இந்த தொழில்நுட்பத்தை தான் ருக்வேதத்தில் சொல்லியுள்ளார் ஈசன். ஈசன் ஒரு வேடன். வேடன் என்ற சொல் வெட்டு என்பதிலிருந்து வந்தது என்பதை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். வேடன் என்ற சொல்லிலிருந்தே வேதம் என்ற சொல் வந்தது. அதாவது வேடன் சொன்னது வேதம். வேடன் வெட்டுபவர் என்பதால் வேதம் என்றாலும் வெட்டுதல் என்று பொருள்படும். வேதம் என்ற சொல்லே பேதம் என்று மருவி வெட்டுதல் என்றே பொருள்படுகிறது என்பதை அறிக. இரும்பும் ஆக்சிஜனும் பிணைந்துள்ள கரிமத்தை வெட்டுவதற்காக உருக்கி இரும்பு வேறாகவும் ஆக்சிஜன் வேறாகவும் பகுப்பதை விவரிப்பதே உருக்கு வேதம். அதுவே ருக்வேதமாக மருவியது. இரும்புக்கும் ஆக்சிஜனுக்கும் உள்ள பிணைப்பை வெட்டவே உருக்குகிறோம். எனவே உருக்கு வேதம் என்றால் உருக்கி வெட்டுதல் என்று பொருள். வேதம் என்றால் விஞ்ஞானம் என்று பிற்காலத்தில் ஏற்றிச் சொல்லப்பட்டது. இப்போது பகுத்தீஸ்வரம் என்ற சொல்லுக்கு வருவோம். பகு பிளஸ் ஈஸ்வரம் பகுத்தீஸ்வரம். பகுத்தல் என்பது வகுத்தல் என்ற சொல்லின் மாற்று. வகுத்தலுக்கு டிவைட் என்று ஆங்கிலத்தில் பொருளுள்ளதை அறிந்தால் வகுத்தல் பகுத்தல் இரண்டிற்கும் வெட்டுதல் என்று பொருளுள்ளது புரியும். வெட்டி பகுக்கப்பட்டதால் தான் மைசூர் பாகுவிற்கு அந்த பெயர் வந்தது.
உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்காக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் எடுக்கிறேன்.
பகுத்தல் என்றால் வெட்டுதல் என்பதற்கு மைசூர் பாகுவே சரியான உதாரணம். பகுக்கப்பட்டதால் அது பாகுவானது. பகு, பாகம், பாகு. எனவே கனிமங்களின் மூலக்கூறுகளை வெட்டி பிரித்து உலோகங்களை தயாரித்த இடத்திற்கு பகுத்தீஸ்வரம் என்ற பெயர் மிகச் சரிதானே. இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்கியவர் என்பதால் இங்கு ஈசனின் பெயர் தவறாமல் இடம்பெறுகிறது. இப்படியாகத்தான் இந்த இடத்திற்கு பகுத்தீஸ்வரம் என்ற பெயர் வந்தது. இந்த ஊரின் பெயர் மிக மிக முக்கியமானது. ருக்வேதம் என்பது கனிமங்களிலிருந்து உலோகங்களை பகுத்தெடுக்கும் தொழில்நுட்பம் என்பதை நிறுவும் இன்னும் ஒரு சான்றாக திகழ்வதே பகுத்தீஸ்வரம் என்ற ஊரின் பெயர். எனவே துரியோதனர்கள் ஆயுதங்களை பிரித்து கொண்டதால் இந்த இடத்திற்கு பகுத்தீஸ்வரம் என்று பெயர் வரவில்லை. பகுத்தல் பிரித்தல் என்பவை வெவ்வேறு சொற்கள். ஆனால் ஆயுத கிடங்கும் இங்கு இருந்ததால் அவர்கள் ஆயுதங்களை இங்கு பிரித்து கொண்டனர் என்பதும் வரலாற்று உண்மை. ஆனால் இந்த இடத்தின் பெயர் கனிமத்திலிருந்து இரும்பை பகுத்தெடுத்த உருக்காலையால் வந்த பெயரே, செய்து வைத்த ஆயுதங்களை பிரித்து கொண்டதால் வந்த பெயர் அல்ல. அதே நேரம் பகுத்தீஸ்வரம் என்பது இங்கிருந்த உருக்காலையால் வந்த பெயர் என்பதற்கு சான்று வேண்டுமே. சான்று நிச்சயமாக உள்ளது. காண்பிக்கப்படும் கொல்லம் விக்கி பக்கத்தில் உருக்கிரும்பின் எச்சங்கள், அதாவது remains of molten iron, Kollam மாவட்ட அகழ்வாராய்ச்சியில் கிடைத்தன என்றும் அயரன் இன்காட்ஸ், அதாவது இரும்பு பாலங்களும் கிடைத்தனவென்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே பகுத்தீஸ்வரத்தில் இரும்பு உருக்காலைகள் இருந்தனவென்றும் இந்த உண்மையை பகுத்தீஸ்வரம் என்ற பெயரில் சூசகமாக பதிந்துள்ளனர் என்றும் நாம் உணர்கிறோம். இந்த பகுதியில் இருந்த உருக்காலைகளையும் ஆயுத உற்பத்தியையும் கண்காணிக்கும் பொறுப்பில் சகுனி இருந்ததால் அந்த வரலாற்று உண்மையை பதியவே இங்கு அவருக்கு அன்றே கோயில் எழுப்பப்பட்டிருக்கலாம். தனது தங்கையை திருதிராட்ஷன் என்ற துரியோதனனுக்கு மணமுடித்து கொடுத்துவிட்டு திருதிராட்சனின் உருக்காலையையும் ஆயுத ஏற்றுமதி தொழிலையும் சகுனி ஏற்கனவே கைப்பற்றியிருக்கலாம். வடிவேலுக்கு
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பிடித்திருந்த டீல் இங்கு ஏனோ எனக்கு ஞாபகம் வருகிறது.
ஒத்துக்கிட்டேன்.
குன்னீராடத்து மலநாடா துச்சலை கோயில். குன்னு பிளஸ் நீர் பிளஸ் ஆடத்து, குன்னீராடத்து. துச்சலையும் நீரின் பெயரால் அழைக்கப்பட்டாள். அவளது நாடும் நீரின் பெயராலேயே அழைக்கப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு உண்மை மறைந்திருக்க வேண்டும். என்னசேரி மலநாடா துச்சாதனன் கோயில். இந்த நான்கு கோயில்களும் குறிப்பது என்னவென்றால், இக்கோயில்களுக்குரிய கதாபாத்திரங்கள் உண்மையிலேயே இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதே. சகுனி கோயில் சொல்லுவது என்னவென்றால், போருக்கான குரவர்களின் ஆயுதங்கள் அந்த பகுதியில் தயாரிக்கப்பட்டன என்பதே. துரியோதனன் கோயில் சொல்லுவது என்னவென்றால், அங்கிருந்தே போர் அணிவகுப்பு நகரத் தொடங்கியது என்பது. இங்கிருந்து டெல்லி குருஷேத்திரம் மூவாயிரம் கிலோமீட்டர் என்பதால் பக்கத்தில் உள்ள ஒரு பகுதிக்கே அவர்கள் போருக்கு சென்றிருக்க வேண்டும். அந்த பக்கத்தில் உள்ள பகுதி இங்கிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாண்டியர்கள் வாழ்ந்த திருநெல்வேலி பகுதி. எனவே உண்மையான குருஷேத்திரம் இருந்த பகுதி திருநெல்வேலி பகுதியே. குருஷேத்திரம் சொல்லாய்வு. மேற்கு தொடர்ச்சி மலை மக்களே குரவர்கள். கிழக்கே தாமிரபரணி ஆற்றின் கழிமுக பகுதிகளில் விவசாயம் செய்த மக்களே பாண்டியர்கள். பாண்டியர்களிடம் சண்டையிட குரவர்கள் மலையிலிருந்து இறங்கிச் சென்று போர்க்களத்திற்கருகில் தரையில் ஒன்று சேர்ந்தனர். சேர்தல் என்பது ஒன்று கூடுதல். எனவே சேர் பிளஸ் தரை, சேர்தரை, சேர்த்திர, சேத்திர, க்ஷேத்திரம். எனவே க்ஷேத்திரம் என்பது மக்கள் கூடுமிடம். மக்கள் கூடுமிடம் கோயிலாக இருந்தால் அதற்கு புண்ணிய கஷேத்திரம் என்று பெயர். இங்கே குரவர்கள் போர் செய்ய கூடினார்கள். குரவர் பிளஸ் க்ஷேத்திரம் குரஷேத்திரம் குருஷேத்திரம். எனவே குருஷேத்திரம் என்பது போர் செய்ய குரவர்கள் ஒன்று கூடிய இடமாகும். இப்படித்தான் குருஷேத்திரத்திற்கு பெயர் வந்தது. சேர் என்பதின் சொல்லாய்வு. ஏறு என்ற சொல்லின் மருவிய வடிவமே சேறு. ஏறு, சேறு. தங்களது புகலிடமான மலைக்கு ஏறுகின்ற மக்கள் தங்களது இலக்கை அடைவார்கள்தானே. எனவே சேர் என்பதற்கு அடைதல் என்ற பொருளும் உண்டு. தங்களது புதிய குடியிருப்பை நோக்கி குழுவாக மலையேறுகிறவர்கள் தகுதியான பகுதியில் ஒன்று சேர்வார்கள்தானே. எனவே சேர் என்பதற்கு ஒன்று கூடு என்ற பொருளும் உண்டு. அதனால்தான் மலைவாழ் மக்களின் வாழ்விடங்கள் சேரி என்றழைக்கப்பட்டன. அப்படித்தான் கலமசேரி, மல்லசேரி, தங்கசேரி, எண்ணசேரி, கடுத்தம்மசேரி போன்ற எண்ணற்ற ஊர்களை மலைப்பகுதிகளில் காண முடிகிறது. தமிழ்நாட்டில் பறையர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து விவசாயம் செய்து வாழ ஒன்று கூடிய இடங்களையும் அவர்கள் சேரி என்று மலைநாட்டு வழக்கப்படி அழைத்தனர். அதனால்தான் பறையர் வாழும் பகுதிகள் சேரி எனப்பட்டன.
நாடு சொல்லாய்வு. வரையறுக்கப்பட்ட எல்லைகளை கொண்ட அரசாட்சி நடைபெறும் ஒரு பகுதியே நாடு எனப்படும். ஆதியில் எட்டு தரை திசைகளிலும் மரத்தூண்களை நட்டு நாட்டின் எல்லையை வரையறுத்தனர். தூண்களின் ஒரு பக்கத்தை கூர்மையாக சீவி தரையில் அடித்து நட்டனர். நடு என்பதன் சொல்லாய்வை காண்போம். ந பிளஸ் டு நடு. ந என்பது நாக்கை போன்று கூர்மையாக உள்ள தூணை குறித்தது. இடு என்பதன் சுருக்கமே டு. தூணை தரையில் இடுவதே நடுதல் என்று பொருள். நாட்டு என்ற சொல்லின் மூலத்தை இப்போது பார்க்கலாம். நா பிளஸ் இட்டு நாட்டு. நா என்பது நாக்கை போன்று கூர்மையாக இருக்கும் தூணை குறிக்கும். இடு என்பதன் வல்லிய வடிவம்தான் இட்டு. எனவே நா பிளஸ் இட்டு நாட்டு. எனவே நாடு என்பது எல்லை கற்கள் நாட்டப்பட்டு ஒரு அரசாட்சிக்கு உட்பட்ட பகுதி என்று பொருள்.